நான் உணர்ந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண்களுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்டாக்கா, பெண்களுக்கு வந்து இப்போ இல்லை, எத்தனை வருஷங்கள் ஆனாலும் சுதந்திரம் இல்லை அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். சுதந்திரம்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என் அறிவுக்கு எட்டின வரைக்கும், ஒரு பெண் வந்து எப்போ வந்து ஃபினான்ஷியலாக யாரையுமே சார்ந்து இல்லாமல் இருக்கிறாளோ அப்போ தான் வந்து பெண் சுதந்திரம்ங்கிறதுக்கான அர்த்தம்னு நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, அவள் சொந்த காலில் நிற்கும் போது அவள் யாரையுமே டிபெண்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, கல்விங்கிறது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப இன்றியமையாது. ஒரு தாய் தந்தையாக ஒரு பாமரராகவே இருந்தாலுமே தன் பிள்ளையை வந்து நல்லா படிக்க வைக்கணும். நாளைக்கு வந்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தாக்கா அந்த லைஃப் எப்படி இருக்கும்னு தெரில. நல்லா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம். இதே வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சுனாக்கா அவள் சொந்த காலில் நிற்கணுன்னா அவளுக்கு வந்து கல்வி முக்கியம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிபெண்டன்ஸ், அதாவது சுதந்திரம்ங்கிறது வந்து எப்போ ஒரு பெண் வந்து தன்னோட ஏர்னிங்கில் இருக்கிறாளோ அதுதான் பெண் சுதந்திரம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவள் அதிகமாக சம்பாதிக்கும் போது அவளை யாருமே எந்த கேள்வியுமே கேட்கறது கிடையாது. அதை வந்து பார்த்திங்கன்னா சரியாக யூஸ் பண்ணிக்கக்கூடிய பெண்களும் இருக்காங்க, அதை மிஸ்யூஸ் பண்ணுற பெண்களும் இருக்காங்க. இது வந்து சரியாக யூஸ் பண்ணுற பெண்களுக்கு தான் நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.